ஹலோ தளபதி வெறியன்ஸ், இன்றைக்கி Goat படத்தில் செகண்ட் சிங்கிளை பற்றி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் நடித்த அஜ்மல் சார் கொடுத்த இன்டர்வியூவில் தளபதி பற்றி என்னென்ன சொல்லியிருக்காரு, படத்தை பற்றி என்னென்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம். எனக்கு தளபதி கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஃபன்னாகவும் இருந்துச்சு. நான் அவர் வந்து எப்படி கூப்பிட்றான்னு கேட்கக்குள்ள வந்து அவர் விஜய்னு மட்டுமே கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் அவர் பதிலுக்கு வந்து நான் உங்களை எப்படி கூப்பிட்றேன்னு வேறு கேட்டிருந்தாரு. உண்மையிலே வந்து அவர் ஒரு வேறு லெவல் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்டர்வியூவில் புகழ்ந்து தள்ளியிருந்தார் தளபதியை பற்றி. படத்தெலாம் என்னென்னா எதிர்பார்க்கலாம்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கக்குள்ள வந்து நம்ம அஜ்மல் சார் வந்து நீங்கள் எல்லாமே எதிர்பார்க்கலாம், நீங்கள் கேட்ட எல்லாமே வந்து படத்துக்குள்ளே இருக்குது, அதனால் நீங்கள் எவ்வளோ பேர் எக்ஸ்பெக்டேஷன் வேணாலும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தைரியமாக சொல்லியிருக்காரு. அது தளபதி ஃபேன்ஸ் மத்தியில் பயங்கரமான எதிர்பார்ப்பை தூண்டிருக்குன்னே சொல்லி ஆகணும். Goat படத்தில் செகண்ட் சிங்கிள் ஜூன் மாதம் வரப்போன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நியூஸ் கிடச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வெங்கட் பிரபு அஃபிஷியலாக சொல்லியிருந்தாரு. பட் இந்த செகண்ட் சிங்கிள் வந்து ஒரு ரொமான்டிக் சாங்காக வரப்போன்னு சொல்லிட்டு நம்ம அஜ்மல் வந்து இப்போ சொல்லியிருக்காரு. லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன கோட்ர ஃபர்ஸ்ட் சிங்கிளை விட இது வந்து பயங்கரமாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. Goat படத்தில் அடுத்த ஷூட்டிங் வந்து சென்னை மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு என்ன போயிட்டுன்னு சொல்லிட்டு நியூஸ் கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வாரம் அந்த இடத்துல ஷூட் நடக்கும்னு சொல்லிட்டு நியூஸ் கிடச்சிருக்கு. அஜ்மல் சொன்ன முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து Goat படத்தில் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகி சில எதிர்ப்புல வந்து கொண்டு வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு அஜ்மல் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து சில பாட்டை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடியே வந்து இது எதிர்ப்புக்கு உள்ளதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறீங்க, அதனால ஒரு பாட்டை முழுமையாக முடிச்சுட்டு அப்புறமா சொல்லுங்கள். நாங்கள் முழுமையான காட்சியோட ரிலீஸ் பண்ணக்குள்ள அதில் சொல்ல வர கருத்தை வந்து வேற மாதிரி இருக்கும். அதனால வந்து இது அரசியல் சம்மந்தமாக வருதா அரசியல் சம்மந்தமாக வராமல் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவும் இப்பயே முடிவு பண்ணாதீங்க, முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ முடிவு எடுங்கன்னு சொல்லிட்டு வந்து அஜ்மல் சார் அதில் சொல்லியிருக்காரு. அவ்வளோதான் தளபதி வேரியன்ஸ். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thanks for வாட்சிங்.